Praise the Lord. Wish you a happy new year. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்குள் அடியெடுத்து வைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டு என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இந்த ஆண்டிலே அவர் விசேஷித்த வாக்குத்தத்தங்களை அவர் நமக்கு தந்திருக்கிறார். அது விசேஷித்தமான வார்த்தையாக இருக்கிறது. நிச்சயமாகவே அதை கேட்டு நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளுகிற பொழுது என் தேவன் உங்களை இந்த ஆண்டிலே மிகப்பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ளே உங்களை அவர் கொண்டு செல்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இப்பொழுதும் தேவன் நமக்கு தந்த வாக்குத்தத்தத்தை வாசிக்க கேட்போமா? அது எரேமியா முப்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
இதோ நாட்கள் வருமென்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் இஸ்ரவேலும் யூதாவுமாகிய என் ஜனத்தினுடைய சிறையிருப்பை திருப்பி நான் அவர்கள் பிதாக்களுக்கு கொடுத்த தேசத்திற்கு அவர்களை திரும்ப பண்ணுவேன். அதை அவர்கள் சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறது, இந்த ஆண்டிலே நீங்கள் சுதந்தரித்துக் கொள்ளுவீர்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த ஆண்டு சுதந்தரிக்கும் ஆண்டாக இருக்கிறது. உங்கள் சிறையிருப்பிலிருந்து தேவன் உங்களை விடுவித்து அவர் உங்களை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்குள் அவர் அழைத்து செல்லுவாராம். நீங்கள் சுதந்தரிக்க வேண்டியதை நீங்கள் இந்த வருடத்தில் நீங்கள் சுதந்தரிப்பீர்கள். பிரியமானவர்களே, உங்களுக்கு வாக்கு பண்ணின எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளும் ஆண்டாக இது இருக்கிறது. இத்தனை வருடங்களாக நீங்கள் கஷ்டப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு நீங்கள் வந்திருந்தாலும் இந்த ஆண்டு அப்படி இருக்க போவதில்லை. இந்த ஆண்டு தேவனுடைய ஜனங்களுக்கு விசேஷித்த ஆண்டாக இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த ஆண்டு அவர்களுடைய சிறையிருப்பை மாற்றும் ஆண்டாக இருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளுடைய சிறையிருப்பு இந்த வருடத்திலே அவைகள் மாறும். இந்த வருடம் சுதந்திரிக்கக்கூடிய வருடமாக இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த வாக்குத்தத்தம் யாரிடத்தில் சொன்னது, எதற்காக சொன்னது பிரியமானவர்களே? இந்த வாக்குத்தத்தம் ஆபிரகாமிடத்தில் தேவன் சொன்னது. ஆபிரகாம் அவன் ஒருவனாய் இருக்கையில் தேவன் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்தாராம். அவனை அழைத்த பொழுது அவன் என்ன செய்தான்? தன் சொந்த இனத்தாரிடத்திலிருந்து அவன் வெளியே வந்தானாம். அவன் வேறு பிரிக்கப்பட்டான். பிரியமானவர்களை, தன் இனத்தாரிடத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்டான். இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் பிரியமானவர்களே, நீங்கள் வேறு பிரிக்கப்பட்ட ஜனங்களாக இருக்கிறீர்கள். உங்களை தேவன் உங்கள் ஜனத்திலிடத்திலிருந்து, அதாவது நீங்கள் முன்பு இருந்த பாவ வாழ்க்கையில் இல்லாதபடி, நீங்கள் முன்பு வாழ்ந்து கொண்டிருந்த அந்த இடத்திலிருந்து என் தேவன் இப்பொழுது அவர் உங்களை சமாதானமான ஒரு இடத்திற்குள் கொண்டு வந்திருக்கிறார். பிரியமானவர்களே, இப்பொழுது நீங்கள் ஆபிரகாமின் சந்ததியாக இருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, ஆக இந்த வருடத்திலே நீங்கள் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுவீர்கள், சகலவற்றையும் நீங்கள் சுதந்தரித்துக் கொள்ளுவீர்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த வாக்குத்தத்தமானது ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லி நாம் பார்த்தோம். பிரியமானவர்களே, ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரத்தை நீங்கள் எடுப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே ஆண்டவர் சொன்னார், நான் உனக்கு மகாபெரிய பலனும் கேடகமாய் இருப்பேன் என்று ஆண்டவர் அவனை அழைத்து வாக்கு பண்ணின பொழுது பிரியமானவர்களே, அவன் சொன்னான், எனக்கு சுதந்திரவாளி இல்லையே, என் கர்ப்ப பிறப்பிலே எனக்கு ஒரு குழந்தை இல்லையே என்று சொல்லி அவன் தேவனிடத்தில் கேட்ட பொழுதுதான் தேவன் அவனை மீண்டும் ஆசீர்வதித்தார். அவனை வெளியே அழைத்து வந்து வானத்தை அன்னார்ந்து பார், அங்கே இருக்கிற நட்சத்திரங்களை உன்னால் எண்ண கூடும் என்று சொன்னால் நீ எண்ணிப்பார், கடலில் மணல்களை அள்ளிப்பார், அதை எண்ண கூடும் என்றால் எண்ணிப்பார், அவ்வளவாய் உன் சந்ததிகள் பெருகும் என்று அவனை ஆசீர்வதித்தார். எந்த தேசத்திலே நீ இப்பொழுது நிற்கிற இதே தேசத்திலே உன் சந்ததிகள் பெருகியிருக்கும். உன் சந்ததிகள் இந்த கானான் தேசத்தை அவர்கள் சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். ஆனாலும் தேவன் சொன்னார், அவர்கள் நானூறு வருஷம் அவர்கள் அடிமைத்தனத்தில் இருப்பார்கள். புறஜாதிகளிடத்திலே, புறஜாதியான தேசத்திலே, புறஜாதி மக்களிடத்திலே அவர்கள் அடிமையாக இருப்பார்கள். ஆனால் நான் அவர்களை மீண்டும் அவர்களை நான் விடுதலையாக்கி இந்த பாலும் தேனும் ஓடுகிற இந்த கானான் தேசத்துக்குள்ளே அவர்கள் சிறையிருப்பை திருப்பி அவர்களை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணினார். பிரியமானவர்களே, இந்த வருடத்தில் என் தேவன் அதைத்தான் உங்களுக்கு சொல்லுகிறார். நான் உங்கள் சிறையிருப்பை மாற்றுவேன். தேவன் நமக்கு வாக்கு பண்ணினதை அவர் செய்ய, அதை நிறைவேற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையிலே என் தேவன் பேசின வாக்குத்தத்தங்களை இந்த வருடத்திலே என் ஆண்டவர் நிறைவேற்றுவார். பிரியமானவர்களே, நீங்கள் சுதந்தரிக்கும் வருடம் இது. இந்த வருடம் தேசத்தை சுதந்தரிக்கும் வருடம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக பிரியமானவர்களே, மிகப்பெரிய சுதந்திரம் உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். பிரியமானவர்களே, தேவன் ஆபிரகாம் இடத்திலே மீண்டும் சொன்னார், இந்த ஜனங்கள் அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் மீண்டு வருகிற பொழுது அவர்கள் வெறுமையாய் வரமாட்டார்கள், அவர்கள் மிகுந்த பொருளோடு கூட அவர்கள் வெளியே வருவார்கள் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, என் தேவன் சொன்னதை நிறைவேற்றினார். பிரியமானவர்களே, என் தேவன் சொன்னதை நிறைவேற்றினார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தில் அவர்கள் அடிமைத்தனத்தில் போய் சிக்கிக் கொண்டார்கள். அவர்கள் அடிமைப்பட்டார்கள். காரணம், அவர்கள் தேவனை ஆராதியாமல், தேவனுடைய வார்த்தையை விசுவாசியாமல் அவர்கள் அந்த எகிப்து தேசத்தில் உள்ள விக்கிரகங்களுக்கு அவர்கள் விலை போனார்கள். அவர்கள் சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது அவர்கள் சேவித்தார்கள். விக்கிரகங்களை அவர்கள் வணங்க ஆரம்பித்தார்கள். பில்லி சூனியங்களுக்கும் மாந்திரீக கட்டுகளுக்கும் அவர்கள் விலை போனார்கள். பிரியமானவர்களே, ஆகவே தேவன் அவர்களை அடிமைத்தனத்திற்குள் ஒப்பு கொடுத்தார். மீண்டும் என் தேவன் மோசே என்கிற இரட்சகரை அங்கு எழுப்பினார். ஏனென்றால் வாக்கு பண்ணினதை அவர் நிறைவேற்றும் காலம் வந்தது. அவர்களுடைய கூக்குரலை தேவன் கேட்டாராம். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் முறையிட்டதை, இவருடைய அழுகுரலை அவர் கேட்டு இறங்கினேன் என்று மோசே இடத்துல சொன்னார். நிச்சயமாக இந்த வருடத்தில் என் ஆண்டவர் உங்களுக்காக அவர் இறங்கி இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களை மீட்டெடுப்பதற்கு, உங்கள் சிறையிருப்பை மாற்றுவதற்கு என் தேவன் இந்த வருடத்திலே அவர் இறங்கி இருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆகவேதான் இந்த வார்த்தையை தேவன் வாக்குத்தத்தமாக உங்களுக்கு கொடுக்கிறார். உங்கள் சிறையிருப்பை மாற்றும்படி என் தேவன் இறங்கி இருக்கிறார். அவர் உங்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்கு, அதாவது உங்கள் சிறையிருப்பை மாற்றி அவர் உங்களை சகலவற்றையும் சுதந்தரிக்க பண்ணுவார். ஒருவேளை உங்கள் வீட்டில் நீங்கள் சிறையிருப்பில் இருக்கலாம், உங்கள் வியாதியில நீங்கள் சிறையிருப்பில் இருக்கலாம். நிச்சயமாக பிரியமானவர்களே, நீங்கள் தரித்திரத்தில் நீங்கள் சிக்கி இருக்கலாம். தரித்திரம் என்கிற சிறையிருப்பில் நீங்கள் இருக்கலாம். பிசாசு என்கிற போராட்டத்தில் நீங்கள் அந்த சிறையிருப்பில் நீங்கள் இருக்கலாம். பிரியமானவர்களே, நீங்கள் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும், எவ்வளவுதான் நீங்கள் உங்கள் உடல் உழைப்புகளை கொடுத்தாலும், நீங்கள் இரத்த வியர்வை சிந்தினாலும் அதன் பலைய பலனை நீங்கள் இதுவரை அடையாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த வருடத்தில் நீங்கள் அடைந்து கொள்வீர்கள் பிரியமானவர்களே. எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் ஒடுக்கப்பட்டார்கள், அவர்களுடைய வேதனை மிக பெரிதாக இருந்தது என்று வேதம் சொல்கிறார். அவர்களை இந்த எகிப்து தேசத்தார்கள் அவர்களை ஒடுக்கினார்கள் பிரியமானவர்களை, அவர்களை ஒடுக்கினார்கள். அவர்களுக்கு அதிக வேலை பளுக்களை கொடுத்தார்கள். அவர்களுக்கு தூக்கம் இல்லாது இருந்தது. அவர்களை மிகவும் வருத்தப்படுத்தினார்கள், வேதனைக்குட்படுத்தினார்கள். அவருடைய உழைப்பின் பலனை எல்லாம் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள், அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். இவர்களையோ வெறுமையாக்கினார்கள், காயப்படுத்தினார்கள், அடிமைப்படுத்தினார்கள், கொலை செய்தார்கள் பிரியமானவர்களே. ஆனால் இந்த சிறையிருப்பிலிருந்து தான் என் தேவன் அவர்களை மீட்டு ரட்சித்தார். நிச்சயமாக பிரியமானவர்களே, அங்கே ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்டது. அங்கே பஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்டது. பிரியமானவர்களே, தேவன் அவர்களை விடுதலையாக்கினார். அங்கே இருந்து அவர்கள் விடுதலையாக்கப்பட்டார்கள். அங்கே இருந்து அவர்கள் வெளியே வருகிற பொழுது சும்மா வரவில்லை. இத்தனை வருடமாக அவர்கள் உழைப்பை, அவருடைய இரத்தத்தை, அவருடைய சத்தை உறிஞ்சி எடுத்த அந்த எகிப்து தேசத்திலிருந்து என் தேவன் அவர்களை அவர்களிடத்திலிருந்து கொள்ளை பொருளாக வெள்ளியையும் பொன்னையும் பெற்றுக்கொண்டு அந்த தேசத்தை விட்டு வெளியேறும்படி என் தேவன் அவர்களை ஆசீர்வதித்து அங்கிருந்து வெளியிலே கொண்டு வந்தார். அவர்கள் சிறையிருப்பை அவர் மாற்றினார் பிரியமானவர்களை. ஆக இந்த வருஷத்திலே நீங்கள் சிறையிருப்பிலிருந்து நீங்கள் விடுதலையாவீர்கள். ஒன்று. இரண்டாவது, நீங்கள் சுதந்தரிப்பீர்கள். நிச்சயமாகவே இந்த வருஷம் தேசத்தை சுதந்தரிக்கும் வருஷம் பிரியமானவர்களே. நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எல்லாவற்றிலும் என் ஆண்டவர் உங்களோடு கூட அவர் இணைந்து இருப்பார். நிச்சயமாக பிரியமானவர்களே, தேசத்தில் அநேக மாற்றங்களை என் தேவன் இந்த வருடத்திலே கொடுப்பார். இந்த வருடத்திலே அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்களை என் ஆண்டவர் கொடுக்கிறார் நிச்சயமாக பிரியமானவர்களே. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு எல்லா பாதுகாப்பும் இந்த வருடத்தில் உண்டு. இந்த வருஷம் என் தேவன் தம்முடைய பிள்ளைகளை உயர்த்தும் வருடம். இந்த வருடம் தேவனுடைய பிள்ளைகளை தேவன் சூழ்ந்திருக்கும் வருடம். இந்த வருடம் தேவன் தம்முடைய பிள்ளைகள் மேல் மகிமையாக இருக்கிற வருடமாக இருக்கிறது. இந்த வருஷம் தேவன் தம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து உயர்த்தும் வருடமாக அது இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் இழந்த எல்லாவற்றையும் மீட்டுக்கொள்ளும் வருடம் இது. உங்கள் கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற்றும் வருடம் இது பிரியமானவர்களே. உங்கள் புலம்பல் இந்த வருடத்திலே மாறும். உங்கள் துக்கம் இந்த வருடத்திலே மாறும். கட்ட முடியாதிருக்கிற உங்கள் வீடுகளை நீங்கள் கட்டுவீர்கள் பிரியமானவர்களே. இந்த வருடம் சுதந்திரிக்கும் வருடம். உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் மாறும் வருடமாக இந்த வருடம் இருக்கும். விசுவாசியுங்கள். இந்த வருடம் நீங்கள் சுதந்திரிக்கும் வருடம்.
இந்த ஆண்டு நீங்கள் சுதந்தரிக்கும் ஆண்டு பிரியமானவர்களே. தேசத்தை சுதந்தரித்துக் கொள்ளுவீர்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் ஆண்டு இது. ஆம் பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் மிகுந்த சந்தோஷத்தோடு ஆரவாரத்தோடு கர்த்தரை துதித்து கொண்டு அவர்கள் எகிப்திலிருந்து வெளியேறினார்கள். பிரியமானவர்களே, அங்கே அவர்களுக்கு பாதுகாப்பு இருந்தது. என் தேவன் அவர்களை இரவிலே அக்கினி ஸ்தம்பமாகவும் பகலிலே மேக ஸ்தம்பமாக அவர்களை வழிநடத்தினார். செங்கடலை இரண்டாய் பிளந்தார். யோர்தானை பின்னிட்டு போக பண்ணினார். பிரியமானவர்களை, எரிகோவை விழப்பண்ணினார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக வந்திருக்கிற ஜனங்களை அவர் சிதறடித்தார். பிரியமானவர்களே, இந்த வருடத்தில் அப்படிப்பட்ட அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில நடக்கும். உங்களுக்கு விரோதமாக எழும்பின எல்லா ஜனங்களும் உங்களிடத்தில் குனிந்து வருவார்கள். உங்களுக்கு விரோதமாக செய்வினைகள் செய்தவர்கள் பாருங்க, உங்க கண்களுக்கு முன்பதாக அவர் விழுந்து போவார்கள். நிச்சயமாகவே உன்னோடு கூட இருக்கிற தேவன் மிகப்பெரியவர் என்று சொல்லக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. பிரியமானவர்களே, இந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாம் எப்படி அவர்கள் சுதந்தரித்தார்களோ, எப்படி அவர்கள் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை சுதந்தரித்தார்களோ, அதுபோல நாமும் சுதந்தரிக்க வேண்டியிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த அற்புதங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது நாம் விசுவாசிக்க வேண்டும் பிரியமானவர்களே. ஏனென்றால் ஆபிரகாம் தேவன் சொன்ன வாக்குத்தத்தத்தை அவன் விசுவாசித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் தேவன் அழைத்த உடனேயே அவன் எல்லாவற்றையும் விட்டு விட்டு தன் இனத்தாரை விட்டு விட்டு அவன் என்ன செய்தானாம்? தேவன் சொன்னதை நம்பி அவன் வந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஆதியாகமம் பதினைந்து ஆறு சொல்லுகிறது, ஆபிரகாம் இடத்திலே தேவன் இந்த தேசத்தை நான் உனக்கு சுதந்திரமாக தருவேன் என்று சொன்ன பொழுது அவன் அதை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, அவன் விசுவாசித்தான், அவன் விசுவாசித்தான். ஆகவேதான் ரோமர் நான்கு பதிமூன்று சொல்லுகிறது, அன்றியும் உலகத்தை சுதந்தரிப்பான் என்கிற வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்காவது அவன் சந்ததிக்காவது நியாயப்பிரமாணத்தினால் கிடையாமல் விசுவாசத்தினால் வருகிற நீதியினால் கிடைத்தது என்று சொல்லப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, விசுவாசத்தினால்தான் நாம் பெற்றுக்கொண்டோம். ஆம் பிரியமானவர்களே, விசுவாசத்தினால்தான் ஆபிரகாம் இதை பெற்றுக்கொண்டான் என்று வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது. பாருங்கள், புறப்பட்டு போனானா. பிரியமானவர்களே பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு விசுவாசம் ஆபிரகாமுக்குள்ள இருந்தது. இந்த விசுவாசத்தை தான் என் தேவன் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். வாக்குத்தத்தத்தை சொன்னவர் அதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று இந்த ஆண்டிலே நீங்கள் தேவன் மேல் விசுவாசத்தோடு இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நான் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வேன், இந்த தேசத்திலே நான் சுதந்திரிப்பேன், இந்த தேசத்திலே நான் சுதந்திரவாளியாக இருப்பேன், இந்த தேசத்திலே நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பேன், இந்த தேசம் இனி என்னை காணும், என்னை அற்பமாய் அல்ல என்னை உயர்த்தி பார்க்கும் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலேயே நீதிமான் பிழைப்பானாம். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் ஆபிரகாமை போல நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். நான் எல்லாவற்றையும் நான் சுதந்தரித்துக் கொள்ளுவேன். என் சிறையிருப்பை என் ஆண்டவர் மாற்றிவிட்டார் என்று விசுவாசியுங்கள். இந்த ஒன்றாம் தேதியிலே, இந்த முதல் நாளிலே, வருடத்தின் முதல் நாளிலே நீங்கள் விசுவாசியுங்கள். நான் மீட்கப்பட்டேன் என்று சொல்லி, நான் மீட்கப்பட்டு விட்டேன், என் சிறையிருப்பு மாறிவிட்டது, நான் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை நான் சுதந்திரிப்பேன். அதாவது என்னை ஆண்டவர் எதற்காக அழைத்திருந்தார், நான் இருக்கும் இடத்திலே நான் ஏதோ நான் வாலாக இருப்பதற்கு அல்ல, என்னை தலையாக இருப்பதற்கு என் தேவன் அழைத்திருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். நான் கீழாக அல்ல, நான் மேலாக இருப்பேன் என்று விசுவாசியுங்கள். பிரியமானவர்களே, நிச்சயமாகவே என் தேவன் உங்கள் வாழ்க்கையை இந்த வருடத்தில் அவர் உயர்த்துவார். இரண்டாவது, இந்த தேசத்தை சுதந்தரிப்பதற்கு பிரியமானவர்களே, உங்கள் ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்தரிப்பதற்கு தேவையானது என்ன தெரியுமா? உங்களுக்கு தேவை பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம். ஆம் பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை உங்கள் மேல் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வாசம் செய்வார் என்று சொன்னால், இந்த பரிசுத்த ஆவியானவருடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிவீர்கள் என்று சொன்னால், இந்த பரிசுத்த ஆவியானவர் துணையோடு நீங்கள் வேலை செய்வீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாகவே நீங்கள் சகலவற்றையும் சுதந்திரிப்பீர்கள். தேவனுடைய இருதயத்திற்கு பிரியமானவர்களாக நீங்கள் மாறுவீர்கள். பிரியமானவர்களே, ஏனென்று சொன்னால், இந்த ஆபிரகாம் சொன்னபடியே தேசம் அடிமைத்தனத்திற்குள் போகிறது. எகிப்தில் அவர்கள் அடிமையாகிறார்கள். நானூறு வருடம் அவர்கள் அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் மோசேயின் மூலமாக தேவன் அவர்களை மீட்டு கொண்டு வருகிறார். பிரியமானவர்களே, இப்பொழுது மோசே தம்முடைய ஜனங்களை உள்ளே அனுப்பி அவன் என்ன செய்கிறான்? அந்த தேசம் உண்மையாகவே அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம் தானா? அந்த தேசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அங்குள்ள ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று ஆராய்ந்து அதை அறிந்து வரும்படி அவர் தம்முடைய ஜனங்களை அனுப்புகிறார். ஆம் பிரியமானவர்களே, அனுப்பினவர்கள் திரும்ப வந்து அதை பார்த்து விட்டு அவர்கள் சொன்னார்கள், உண்மையாகவே அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான். அங்கே இருக்கிற ஒரு திராட்சை கொலை அவர்கள் அறுத்து கொண்டு வருகிறார்கள். அதை இந்த ஜனங்களிடத்தில் கொண்டு வந்து காண்பிக்கிறார்கள், மோசே இடத்துல காண்பிக்கிறார்கள். ஆனால் பிரியமானவர்களே, அங்கே சென்று வந்தவர்களை இரண்டு பேர் மட்டும்தான் அவர்கள் தேவனையும் விசுவாசித்தார்கள். நம்முடைய தேவன் எவ்வளவு பெரியவர் என்று அவர்கள் நம்பினார்கள். காரணம், அவர்கள் மேல் பரிசுத்த ஆவியானவர் இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் வேறு ஆவியை உடையவர்களாக இருந்தார்களா? ஆம் பிரியமானவர்களே, வந்தவர்கள் எல்லோரும் பயந்து போய் நம்மால் அந்த தேசத்தை சுதந்திரிக்க முடியாது என்று சொன்னார்கள். அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான், நல்ல தேசம்தான், செழிப்பான தேசம்தான். ஆனால் அங்கே இருக்கிற ஜனங்கள் நம்மை விட பலவான்கள், அவர்கள் பலத்திருக்கிறார்கள், நாம் அவர்களை மேற்கொள்ள முடியாது. அவர்களுக்கு முன்பதாக நாம் வெட்டுக்கிளியை போல தான் நாம் இருக்கிறோம். அவர்கள் நம்மை அழித்து விடுவார்கள். அவர்கள் ராட்சதர்களாக அவர்கள் இருக்கிறார்கள்.
ஆகவே அவர்களை நம்மால் மேற்கொள்ள முடியாது என்று சொல்லி சொன்னார்கள். ஆம் பிரியமானவர்களே, எண்ணாகமம் பதிமூன்றுல நம்மால் எடுத்து வாசிப்போம் என்று சொன்னால் அங்கே அவர்கள் துர்ச்செய்தியை வந்து பரப்பினார் என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது தேவன் அதை கேட்டபொழுது அவர் கோபம் கொண்டார் பிரியமானவர்களே. காரணம், இவர்கள் விசுவாசம் இல்லாதபடியினாலே, அவர்களை பார்த்து இவர்கள் பயந்து பேசினபடியினாலே என் தேவன் அவர் வேதனைப்பட்டார், அவர் கோபம் கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, ஏனென்றால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்பதுதான். ஆம் பிரியமானவர்களே, நாம் அவரை விசுவாசிக்க வேண்டும். ஆகையால் தான் இந்த கானானை நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்கு, இந்த சுதந்திரத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு பிரியமானவர்களே, இந்த தேசத்தை சுதந்திரிப்பதற்கு நமக்கு தேவையானது தேவன் மேல் வைத்திருக்கிற விசுவாசம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் அதை செய்ய வல்லவர் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும் பிரியமானவர்களே. இங்கே அவர்கள் விசுவாசம் இல்லாமல் போனபடியினாலே பிரியமானவர்களே, தேவன் அவர்களை அழிவுக்கு கொண்டு சென்றார். ஆம் பிரியமானவர்களே, என் தேவன் சொன்னார், நீங்கள் உள்ளே பிரவேசிப்பது இல்லை. இந்த தேசத்துக்குள்ளே இரண்டு பேர் மட்டும்தான் பிரவேசிக்க முடியும், அவர்கள் அவர்கள் சந்ததிகள் தான் பிரவேசிக்க முடியும் என்று ஆண்டவர் சொன்னார். அவர்கள் தான் காலேப் மற்றும் யோசுவா. பிரியமானவர்களே, எண்ணாகமம் பதினான்கு இருபத்தி நான்கு எடுத்து வாசித்து பாருங்கள். அங்கே சொல்லப்படுகிறது, என்னுடைய தாசனாகிய காலேப் வேற ஆவியை உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன், அவன் சந்ததியார் அதை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். ஆம் பிரியமானவர்களே, பாருங்க, இந்த காலேபுக்குள்ள வேறொரு ஆவி இருந்ததாம். அதுதான் பரிசுத்த ஆவியானவர். பிரியமானவர்களே, இந்த காலேபுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். பிரியமானவர்களே, இந்த காலேபுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். ஆகவேதான் இந்த காலேபு சொன்னான், நாம் எளிதாய் அவர்களை சுதந்தரித்துக் கொள். பிரியமானவர்களே, இந்த காலேபுக்குள்ள இருந்தது விசேஷித்த ஆவியானவர். ஆம் பிரியமானவர்களே, இந்த பரிசுத்த ஆவியானவர் இந்த காலேபுக்குள்ள இருந்ததினாலே, இந்த யோசுவாக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருந்ததினாலே பிரியமானவர்களே, இங்கே நாம் பார்க்கிறோம், இவர்கள் தான் சொன்னார்கள், நாம் எளிதாய் அவர்களை மேற்கொள்ள முடியும், நாம் அதை சுதந்தரித்துக் கொள்ள முடியும், இந்த கானான் தேசத்தை நம்மால் சுதந்தரித்துக் கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் நமக்குள் இருக்கிறவர் மிக பெரியவர், உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள் இருக்கிறவர் மிக பெரியவர் என்று அவன் விசுவாசித்தான். ஆம் பிரியமானவர்களே, இந்த வேறு ஆவியுடைய மனுஷர்களாக நாம் மாற வேண்டும். பிரியமானவர்களே, இதுவரைக்கும் நீங்கள் உங்கள் சொந்த ஆவியின் பலத்தினாலே, உங்கள் சொந்த சிந்தனையினாலே, உங்கள் சொந்த முயற்சினாலே நீங்கள் செயல்பட்டு இருப்பீர்கள். இந்த வருடத்தில் நீங்கள் ஒரு முயற்சியை எடுங்கள். இந்த வருடத்தில் நீங்கள் ஒன்றை விசுவாசியுங்கள். இந்த வருடத்தில் நீங்கள் ஒன்றை உறுதிப்படுத்துங்கள். நான் இந்த பரிசுத்தாவின் வல்லமையினாலே சகலத்தையும் நான் செய்வேன் என்று சொல்லி, பரிசுத்தாவியானுடைய ஆலோசனை நான் கேட்டு நடப்பேன் என்று சொல்லி பாருங்கள். இந்த ஆவியானவர் என்னோடு கூட இருக்கிறார், ஆகவே நான் பலன் கொண்டு இருப்பேன். ஏனென்றால் அவரோ நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் மாறாக பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார் என்று நீங்கள் விசுவாசித்து நீங்கள் வார்த்தையை அறிக்கை பண்ணுங்கள். பிரியமானவர்களே, நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுவீர்கள். நீங்கள் இழந்த எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவீர்கள். பிரியமானவர்களே, இந்த வருடம் தேவனுடைய மனுஷர்களுக்கு, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு மிக அற்புதமான வருஷம். பிரியமானவர்களே, நான் தீர்க்க தரிசனமாக நான் உங்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த வருஷத்தை நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். நிச்சயமாகவே இந்த தேவனுடைய ஆவியை பெற்றுக்கொண்டவர்களாய் இந்த பரிசுத்த ஆவியின் நிறைவிலே எப்படி ஆபிரகாம் விசுவாசித்தானோ, எப்படி காலேப் மற்றும் யோசுவா ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி விசுவாசித்து சென்றார்களோ, அவர் சொன்ன வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்பட்டார்களோ, அதுபோல நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். பாருங்க, மற்ற ஜனங்கள் சொன்னாங்க, நாம் இந்த தேசத்தை சுதந்திரிக்க முடியாது. அவர்கள் புலம்பினார்கள். அவர்கள் மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள் பிரியமானவர்களே. தேவனுக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள். ஆரோனுக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள் பிரியமானவர்களே. அவர்கள் அவிசுவாசமான வார்த்தைகளை பேசினார்கள். ஆம் பிரியமானவர்களே, துர்ச்செய்தியை அவர்கள் பரப்பினார்களாம். எல்லா மனுஷர்கள் மத்தியிலும் துர்ச்செய்தியை பரப்பினார்களாம். இல்லை பிரியமானவர்களே, துர்ச்செய்தியை அல்ல, நற்செய்தியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இதை விசுவாசியுங்கள். நிச்சயமாகவே நீங்கள் இந்த வருடத்திலே சகலவற்றையும் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். நீங்கள் இழந்த எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். இத்தனை ஆண்டுகளாக, இத்தனை வருஷங்களாக உங்களை வேதனைப்படுத்தி வந்த பிசாசுகள் இனி வெட்கப்பட்டு போகும் பிரியமானவர்களே. இத்தனை வருடமாக உங்களை வேதனைப்படுத்தி வந்த மனுஷிக ஆவிகள், மனுஷர்கள் இனி வெட்கப்பட்டு போவார்கள். உங்களுக்கு முன்பதாக அவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் சுதந்திரிக்கிற பிள்ளைகளாக இந்த வருடத்தில் இருப்பீர்கள். இழந்த எல்லாவற்றையும் நீங்கள் மீட்டுக் கொள்வீர்கள் பிரியமானவர்களே. என் தேவன் உங்களை மீட்டு வழிநடத்த அவர் வல்லமையாய் இந்த வருடத்தில் அவர் இறங்கி இருக்கிறார் பிரியமானவர்களே. தேசம் அசையும் இந்த வருடத்திலே. தேசத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகும் பிரியமானவர்களே. நிச்சயமாகவே நிச்சயமாகவே இதை நீங்கள் காண்பீர்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மிக அற்புதமான ஆசீர்வாதங்கள் இந்த வருடத்திலே உண்டாகும். பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாய் இந்த வருடத்தில் செயல்படுவேன் என்று சொல்லுகிறார். நிச்சயமாகவே இந்த ஆவியானவரை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்ட நீங்கள் அதை அப்படியே உங்கள் இருதயத்தில் விசுவாசியுங்கள் பிரியமானவர்களே. அதை நம்புங்கள். ஆபிரகாம் விசுவாசித்தது போல நீங்கள் விசுவாசியுங்கள். நிச்சயமாகவே நீங்கள் சுதந்தரித்துக் கொள்வீர்கள். உங்கள் சிறையிருப்பு இந்த ஒன்றாம் தேதி, இந்த முதல் நாளிலே உங்கள் சிறையிருப்பு இதை கேட்டுக்கொண்டிருக்கிறபடினாலே, இந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டபடினாலே உங்கள் சிறையிருப்போ மாறுகிறது. உங்கள் வாழ்க்கையில் இனி மாற்றங்களையே நீங்கள் பார்ப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் இனி உயர்வுகளையே நீங்கள் பார்ப்பீர்கள் பிரியமானவர்களே. இனி உங்கள் குடும்பத்தில் வேதனை இல்லை. உங்கள் குடும்பத்தில் இனி சமாதானம் உண்டாகும். உங்கள் குடும்பத்திலே பிரியமானவர்களே இனி கஷ்டங்கள், கவலைகள் இல்லை, கண்ணீர் இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் குடும்பத்திலே என் தேவன் விடுதலையை கட்டவிழ்க்கிறார். நீங்கள் சுதந்திரமாக இருப்பீர்கள். நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். இந்த வருடத்திலே சகலத்தையும் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள் பிரியமானவர்களே. உங்கள் சிறையிருப்பை என் தேவன் இந்த நாளிலே அவர் மாற்றுகிறார். கேட்கிற நீங்கள் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு என் சிறையிருப்பு மாறினது, ஆகவே இப்பொழுது நான் விடுதலையானேன். இந்த இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டபடினால், அவரை விசுவாசித்தபடினாலே நான் ஜெயம் கொள்ளுகிறவனாக நான் இருக்கிறேன். நான் சகலத்தையும் சுதந்திரித்துக் கொள்வேன் என்று நீங்கள் வாக்குத்தத்தத்தை நினைத்து அதை விசுவாசித்து வாயினால் அறிக்கை பண்ணி நிச்சயமாகவே இந்த வருடத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. என் தேவன் மிகப்பெரிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே அவர் கட்டளையிடுவாராக. கேட்கிற உங்களை கர்த்தர் தாமே அளவில்லாமல் தம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் அவர் உங்களை நிரப்பி இந்த வருடத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதான ஆசீர்வாதங்களை என் தேவன் தருவாராக என்று சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Wish you a happy new year.